தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் இரு சாம்ராஜ்யங்களுக்கு இடையே போர் நடந்துட்டு இருந்துச்சுன்னா வரலாற்றிலேயே அது பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் இடையில தான். ஒரே தமிழ் குடிகள் இருந்தாலும் ஏன் இப்படி போர் செஞ்சாங்க? தன்னுடைய நாட்டின் பகுதியை காக்க, வரலாற்றில் தான் வெற்றியாளன் என நிரூபிக்க, அடுத்த நாட்டின் பகுதியை கைப்பற்ற, இப்படி சில விஷயங்கள் தான் இந்த போர்களுக்கு விதையாகவே அமைஞ்சிருக்கு. முதலில் சோழர்கள் பாண்டியர்கள்னா யாரு? இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கலன்னா நாம இவங்க வரலாற்றை முழுமையா பார்க்க முடியாது. அப்போ முதலில் பாண்டியர்கள் சோழர்கள்னா யாருன்னு பார்க்கலாம். பாண்டியர்கள் தென்புலத்தான் அப்படின்னு தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டவங்க தான் பாண்டியர்கள். அதாவது தென் தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள். குறிப்பா மதுரையிலிருந்து தென்முனை கடல் எல்லையான கன்னியாகுமரி வரைக்கும், ஒரு காலத்துலனா குமரி கண்டம் வரைக்கும் ஆண்டவங்க தான் பாண்டியர்கள். கடல் தான் பாண்டியர்களின் தெய்வமாக மதிக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா கடலில் உள்ள வளங்கள் மூலம்தான் பாண்டிய நாடே மிகவும் புகழ் பெற்று இருந்தது. பாண்டியர்கள் சந்திரகுல வம்சத்தை சார்ந்தவர்கள். அதாவது சந்திரனை வணங்கும் பழக்கம் கொண்டிருந்தாங்க. பாண்டியர்களோட திருமணம் கூட பாத்தீங்கன்னா சந்திரன் சாட்சியா தான் நடந்திருக்கு. கடலை பாண்டியர்கள் தெய்வமாக கருதியதால் அவங்களோட சின்னத்துல இரண்டு கயலும் ஒரு செண்டும் இருந்தது. இவங்களோட முக்கிய தலைநகரமா பார்க்கப்பட்டது என்னன்னா மதுரையும் கொற்கையும் தான். பிற்காலத்துல தென்காசியும் அவங்களோட தலைநகரமா இருந்துச்சு. பாண்டியர்கள் தங்கள் கைகள்ல செண்டு என்ற செங்கோல் ஏந்தி தான் ஆட்சி புரிந்தனர். இதனாலதான் அவங்க சின்னத்துல கூட செண்டு இடம்பெற்றிருந்தது. மேலும் வேப்பம் பூவினால் ஆன மாலைகளை பாண்டியர்கள் அணிந்திருந்தனர். உச்சிக்கொண்டை எனப்படும் முடியை கரந்தை மகுடம் போன்று கட்டிக்கொள்வதுதான் பாண்டியர்களோட ஒரு அடையாளம். பாண்டியர்களோட வாழ்வியல் பத்தி நாம பார்த்தோம். இப்போ சோழர்களோட வாழ்வியல் பத்தி பார்க்கலாம். சோழர்கள் சூரிய குலம் என தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் தான் சோழர்கள். அதாவது சூரியனை தெய்வமாக வழிபட்டனர். இவர்களது கொடியில் புலி ஒன்று இருந்தது. எனவே சோழ தேசம் முழுவதும் அந்த புலிக்கொடி மட்டும்தான் பறந்தது. தஞ்சாவூர் மற்றும் பழையாறை தான் இவங்களோட தலைநகரங்களா விளங்கியது. பாண்டியர்கள் எப்படி கையில் செண்டு வைத்திருந்தனரோ அதை போலவே சோழர்கள் கையில் செங்கோல் ஏந்தினர். சோழர்கள் மன்னராக முடிசூடும் வேளையில் செங்கோல் வழங்கப்பட்டது. அத்தி மலர் என்ற மலரைத்தான் சோழர்கள் மாலையாக அணிந்திருந்தனர். தலைக்கு பின்புறம் கொண்டை அணிவதுதான் சோழர்களின் ஒரு அடையாளம்.
இப்படி வாழ்வியல் முறையிலேயே இவங்க இரண்டு பேருக்கும் தங்களுக்குன்னு ஒரு சின்ன அடையாளங்களை ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. இவங்க இரண்டு பேருக்கும் பிரதான கடவுள்னு பார்த்தா அது சிவபெருமான் தான். இருவரும் சைவ மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாங்க. அதிலும் பாண்டியர்கள் திருநீறு பட்டை மட்டும் அணிந்திருந்தனர். சோழர்கள் திருநீறு பட்டையுடன் குங்குமமும் இட்டு இருந்தனர். பாண்டியர்கள்ல முக்கியமான பாண்டிய மன்னர்களை பத்தி இப்ப பார்க்கலாம். வடிவளம்ப நின்ற பாண்டியர், நெடுஞ்செழியன், கடுங்கோன், குலசேகர பாண்டியர், பராக்கிரம பாண்டியர், பாண்டியர் சடையவர்மன், வீரபாண்டியர், சுந்தர பாண்டியர். இந்த பாண்டிய மன்னர்கள் எல்லாருமே சொல்ல போனா பாண்டிய தேசத்துக்கே ஒரு பெருமை சேர்த்தவங்கன்னே நாம சொல்லலாம். இதே மாதிரி சோழர்கள் சாம்ராஜ்யத்திலையும் நிறைய மன்னர்கள் இருந்தனர். அதில் குறிப்பிட்ட சோழர்களை பத்தி நாம பார்க்கலாம். கரிகால சோழர், விஜயாலய சோழர், பராந்தக சோழர், ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழர், குலோத்துங்க சோழர். இந்த சோழ மன்னர்கள் எல்லாமே சோழ சாம்ராஜ்யத்துக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சவங்க. கிமு மூணாம் நூற்றாண்டுல இருந்து கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு வரை பாண்டியர்கள் கையே வரலாற்றுல ஓங்கி இருந்தது. கிபி எண்ணூத்தி ஐம்பது காலகட்டத்துல மன்னர் விஜயாலய சோழன் ஆட்சிக்கு பின்னரே சோழ சாம்ராஜ்யத்தின் ஆட்சி மீண்டும் வரலாற்றுல இடம் பிடிக்க ஆரம்பித்தது. அதன் பிறகு கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள், அதாவது கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது வரை சோழர்கள் ஆட்சி செய்தனர். அதில் ராஜராஜ சோழரும் ராஜேந்திர சோழரும் சோழ எல்லையை விரித்து கொண்டே சென்றனர். இவர்களோட ஆட்சி காலம்தான் சொல்ல போனா சோழர்களோட பொற்காலமாகும். அப்படி இருந்த சோழ சாம்ராஜ்யத்தை ஆட்டி படைக்க வந்தவர் தான் பாண்டிய மன்னர் இரண்டாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன். தொடர்ச்சியா ஆயிரத்தி இருநூத்தி எழுபது காலகட்டத்துல அவர் சோழ நாட்டின் மீது ஏற்படுத்திய போர்களால சோழ தேசமே நிலைகுலைய ஆரம்பிச்சது. சோழர்களின் தலைநகரமான தஞ்சாவூர், பழையாறை போன்றவை பாண்டியர்கள் கைவசம் வந்தது. சொல்லப்போனா ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பதுடன் சோழர்கள் வரலாற்றிலிருந்தே துடைக்கப்பட்டாங்க. நானூறு ஆண்டுகள் அசைக்க முடியாதவாறு ஆட்சி செய்த சோழர்கள் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு எங்க போனாங்கன்னே யாருக்குமே தெரியல. ஆனா பாண்டியர்கள் அவர்களுக்கு பிறகு நானூறு ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தனர் என்பதுதான் வரலாற்றில் பாண்டியர்கள் செய்த அற்புதம். அதாவது சாம்ராஜ்யம் வீழும் பின் எழும் என்பது பாண்டியர்கள் சோழர்களின் மூலம் நாம் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரே சாம்ராஜ்யம் உலகில் உண்டென்றால் அது பாண்டியர்கள் மட்டும்தான்.
பாண்டியர்களோ சோழர்களோ ஆண்ட பரம்பரை என்பது நம் தமிழர்கள், நம் முன்னோர்கள் என்பதில் நாம் பெருமை கொள்வோம். ஒரு சாம்ராஜ்யம் விழும்போது மற்றொரு சாம்ராஜ்யம் எழும். இது வந்து இயற்கை. அப்படிப்பட்ட ஒரு இயற்கையில தான் பாண்டியர்களும் சோழர்களும் இருந்தாங்க. எனவே இந்த காணொளி மூலம் நாம எளிதா சொல்லலாம், ஆண்ட பரம்பரை என்பது சோழர்களும் பாண்டியர்களும் தான். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த காணொலியை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இதுவரை Ariyatha Aalayangalai சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு எங்களோட வீடியோக்கள் தொடர்ச்சியா கிடைக்கும். அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.